Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி Muttai Masala fry தான் செய்ய போகிறோம். இந்த Muttai Masala fry பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே பக்காவாக இருக்கும். நான் செஞ்சுருக்க இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அந்த மசாலா எல்லாமே முட்டை கூட ஒரே ஈவனாக மிக்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு மாதிரி செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பேன் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்ததும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 பச்சை மிளகாய், 5 பல்லு பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பச்சை மிளகாய் எண்ணெயில் சேர்க்கும் போது முழுசாக சேர்க்கக்கூடாது, வெடிக்கும். இதை போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டோ இல்லை சின்ன சின்னதாக நறுக்கியோ சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாயுடைய ஃப்ளேவரும் பூண்டுடைய ஃப்ளேவரும் முட்டை வறுவலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முட்டை வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்டால் போதும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்தோம்னா வெங்காயத்துக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இதை மாதிரி லைட்டாக தான் வதக்கிக்கணும், கருகிற மாதிரி வதக்கக்கூடாது. இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிச்சுன்னா போதும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தில் உப்பு சேர்த்த ஃபுட்டேஜ் ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் மறக்காமல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். இப்போ பாருங்கள், ஒரே இவனாக வதக்கியாச்சு. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும், சாஃப்டாகவும் வதங்கணும்னா ஸ்டவ் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இது போல் பெரட்டி விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுதில் இருக்க பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி, காரம் குறைவாக இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும். நீங்கள் நார்மல் மிளகாய் பொடி பயன்படுத்துகிறதா இருந்தால் 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கனால காரம் அதிகமாகிடும். இப்போ பாருங்கள், மிளகாய் பொடி வெங்காயத்து கூட ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டோவ் இன்னமும் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அதுவும் ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நான் 4 முட்டை எடுத்து ஒரு ஒரு முட்டையிலும் 8 பீஸாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதே உங்களுக்கு நீல வாக்கில் வேண்டாம்னா இந்த நீல வாக்கில் இருந்தும் பாதி அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பொடிசாகவும் கட் பண்ணால் இன்னும் நல்லா சேர்ந்த மாதிரி வரும். இப்போ இந்த மசாலா கூட இந்த முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. முட்டைக்கரு வந்து இப்போ சேர்க்க வேண்டாம். முட்டைக்கரு இப்போ சேர்த்தோம்னா சரியாக வந்து பிரட்டி விட முடியாது. அப்படி பிரட்டி விட்டோம்னா முட்டைக்கரு ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகி முட்டையுடைய வாசனை அதிகமாகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மசாலா கூட. இப்போ பாருங்கள், இந்த மசாலா கூட இந்த முட்டை வந்து ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து முட்டைக்கரு வந்து சேர்த்துக்கலாம். முட்டைக்கரு சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஃபோர்ஸான வந்துட்டு பிரட்டி விடக்கூடாது, லைட்டாக இதை போல் பிரட்டி விடுங்க. ஏன்னா இந்த முட்டைக்கரு வந்து உடஞ்சிருச்சுன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும்.
இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே ஒரே வேணால் மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் அளவுக்கு வதங்கட்டும். ஸ்டோவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆகிடுச்சு. முட்டை பாருங்கள், நல்லா அந்த மசாலா கூட ஒரே வேணால் வதங்கிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பெப்பர் ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்மர் டைமில் கூட நிறைய பேர் கோல்டாக இருக்குது. பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கோல்டாக இருக்குது உங்களுக்கு. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகள் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை போல் வந்து ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சுவையான அட்டகாசமான முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த மசாலா பாருங்கள், முட்டை கூட எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகியிருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷாகவும் ஆகிடும். இது வந்து முக்கியமாக சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்பவே பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.